வணக்கம், இது உங்கள் black sea. Twenty twenty அதுல போட்ட அத்தனை Ballயும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டா அப்படின்னா இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டில திமுக வந்து தேர்தல் பிரச்சாரமாக வைத்த அத்தனை திட்டங்களையும் அவங்க வந்து சிக்ஸர் அடிச்சு தூக்கியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நோ பால் தான் ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்துச்சு. அதையும் இந்தியா கூட்டணி மூலமாக ராகுல் கிட்ட கொடுத்து, ராகுல் டிராவிட் இல்லைங்க, ராகுல் காந்தி கிட்ட கொடுத்ததுனால அவர் ஒரு சிக்ஸர் அடிச்சு தூக்கி இருக்கிறாரு நேத்து. அதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்துல பேசின ஸ்டாலின் அவர்கள் மொத பாலே சிக்ஸர் அடிச்சு தூக்கின உடனே நாங்கெல்லாம் வந்து சீட்ல பின்னாடி போய் உட்காந்து சீட் பெல்ட்டே போட்டுட்டு ஆன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஐயா நீங்களே இப்படிலாம் பேசுனீங்கன்னா நாங்க என்னங்கய்யா பண்ணுவோம் யூடியூப்ல, நாங்க போடுறதே அந்த ஒரு சில கவுண்டர்ஸ் தான், அதையும் நீங்க அடிச்சு தூக்கிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி என்ன அப்படின்னா மொத்த லிஸ்ட்டை வாசிக்கும் போது நம்மளுமே பேசியிருப்போம், ஒவ்வொரு தடவையும் திட்டங்கள் வரும்போது ஒன்னொன்னா வந்து பேசியிருந்திருப்போம். அந்த ஒட்டு மொத்தமா கேட்கும் போது அவ்வளவு பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு சின்ன ஸ்டேட் மாநிலம் இவ்வளவு தூரம் பண்ண முடிஞ்சிருக்கே அப்படிங்கிறப்போ அதுலயும் இந்த மொத பால் சிக்ஸர் அடிச்சார்ல, அது என்ன அப்படின்னா இதற்கு முன்னாடி இருந்த அதிமுக தவழ்ந்தும் ஊர்ந்தும் வந்து கொண்டிருந்தது, ஆனால் நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடே நிமிர்ந்து நிற்குது அப்படின்னானே அதிமுக காரங்க முய்யா முய்யான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேட்டார் அப்படின்னா, இது அவை நாகரிகமற்ற வார்த்தையா, அவையிலிருந்து நீக்கக்கூடிய வார்த்தையா இருந்தா சொல்லுங்க, அப்படி மோசமான வார்த்தை கிடையாது, ஸ்லோவா இருந்தாங்க, தூங்கிட்டாங்க, படுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிதான் நான் சொல்றேன். இது யாராவது தனிப்பட்ட முறையில உங்க நெஞ்சில ஆஹ் புண்படுற மாதிரி ஏதாவது வார்த்தை பேசியிருந்தா தயவு செய்து நீங்க வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லுங்க, நான் வேணா அதை தவிர்த்துக்கிறேன், உங்களுக்கு வந்து புண்பட்டுருச்சுன்னா அப்படின்னு சொன்னாரு. இவங்களால ஆமான்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன்னா அவங்க தலைவர் ஊர்ந்துதான் வந்தேன், ஆமா ஊர்ந்தா என்ன தப்பு அப்படின்னு வரைக்கும் கேட்டிருக்கிறாரு இல்லையா. ஆமான்னு சொன்னா அங்க மிதி விழுகும், இல்லைன்னு சொன்னா இங்க மிதி விழுகும். அதனால கம்முன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாயே திறக்கல. சரி, அந்த லிஸ்ட்ல என்னெல்லாம் சிஎம் அவர்கள் வாசிச்சாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு காலகட்டத்துல எக்கனாமிக் க்ரோத் ரேட் வந்து ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் வளர்ந்திருக்குன்னு. இதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருந்தோம். ஆர்பிஐல பணி செஞ்சுட்டு இருந்த ஒரு எக்கனாமிஸ்ட் வந்து இந்தியா தமிழ்நாடு இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இதே மாதிரி போயிட்டு வளர்ந்துட்டே இருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள கண்டிப்பா nine point six percentage growth வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே பர்சன்டேஜ் நம்ம அச்சீவ் பண்ணியிருந்தோம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தற்பெருமைக்காக சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடையாது, யூனியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண ஸ்டாட்டிஸ்டிக். அது மட்டும் இல்லாம டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டியில தமிழ்நாடுல இருபது யூனிவர்சிட்டி வந்திருக்கு. தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது மூணு புள்ளி அஞ்சு லட்சமாக உயர்ந்திருக்கு. இதை மொத்த மாநிலங்கள் இந்தியா முழுக்குமே பாத்தீங்க அப்படின்னா தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது ரெண்டு லட்சம் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டிபிலையும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் கோடி கிட்ட வந்து நம்ம உயர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதுக்கப்புறம் எஜுகேஷன்லன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம டாப் யூனிவர்சிட்டியில இருபது யூனிவர்சிட்டி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து மிடில் ஸ்கூல் வரைக்கும் இந்த டிஸ்கண்டினியூ அப்படிங்கிறது இல்ல. அதுக்கப்புறமே வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிஹெச்டி பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் நிறைய பேர் பிஹெச்டி பண்றாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒன்னு புள்ளியே நாலு மூணு பர்சன்டேஜ் தான் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. ஆனா ஓவராலா பார்க்கும்போது பதிமூணு பர்சன்டேஜுக்கு மேல இந்தியால இருக்கிறாங்க. இப்படி அதை எப்படி அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா தாயுமானவன் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரானிக்ஸ்ல, அதாவது சைனா மாதிரியான நாடுகள் தான் எக்ஸ்போர்ட்ல வந்து லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு சின்ன மாநிலம் எக்ஸ்போர்ட்ல அது எலக்ட்ரானிக்ஸ்ல நம்ம வந்து இந்தியாவிலே வந்து முதல் இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதும் பெருமைக்குரிய விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் இந்த நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள் மூலமாக நமது தமிழ் மாணவர்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்றாங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். இப்படி நிறைய விஷயங்களை அவர் அடுக்கிக்கிட்டே போனாரு. எனக்கே இப்ப பாதி இது ஞாபகம் இல்லை, முடிஞ்சா அவருடைய இதை பாருங்க. நிறைய ஷார்ட்ஸ் கூட அந்த மட்டுமே வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது எல்லா பாலுமே சிக்ஸர் அடிச்சிருக்கோம். சரி, அப்ப அது என்ன அந்த ஒரு நோ பால் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த நோ பால் தான் சாதிய வாரிய கணக்கெடுப்பு. அது மீண்டும் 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 தமிழ்நாடு யூனியன் கவர்மெண்ட் கிட்ட வந்து வலியுறுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அதை இப்போ ஒரு வழியா ஒன்றிய அரசு வந்து செய்யறதுக்கு ஒத்துருக்காங்க. ஒருவேளை பீகாரோடைய எலெக்ஷன் காரணமாக கூட இருக்கலாம், இல்ல பகல்காம் அந்த காஷ்மீர் அட்டாக் அது வந்து அவங்களுக்கு காரணமா இருந்திருக்கலாம் இந்த மாதிரியான முடிவெடுக்க. அது பாசிட்டிவா போகும்னு நினைச்சிருந்த சில விஷயங்கள் வந்து இப்ப நெகட்டிவா அவங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கலாம். அதனால வந்துட்டு சரி இந்த இதை நம்ம செய்வோம், செஞ்சனா இந்த பீகார் எலெக்ஷன் நம்ம வின் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக இவங்களே இப்போ வந்து bjp இதுல தள்ளப்பட்டுட்டாங்களோ என்னமோ. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சென்சஸ் எடுக்க வேண்டியது. அப்பவுமே வந்து ராகுல் காந்தி சொல்லும் போது இவங்க எப்படி பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ராகுல் வந்து சாதி வாரிய கண அரசியல் செய்யறாரா அப்படின்னு தான் பேசியிருந்தாங்களே தவிர இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அவங்க பேசல. ஃபார் எக்ஸாம்பிள் கிட்டத்தட்ட ஒரு உதாரணம் வச்சு சொல்லணும் அப்படின்னா, இளஞ்சி அவர்கள் வந்து தலித் மக்கள் ஒடுக்கப்படுறது சம்பந்தமா, அதாவது ஒரு ஆணவ படுகொலை அப்போ வந்து seeman கிட்ட வந்து நீங்க இதுக்கு வந்து அறிக்கை விடுங்க எதிர்த்து அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ என்ன சாதி அரசியல் பண்றியா, ஆஹ் அந்த மக்கள் கிட்ட நின்னுக்கிட்டு நீ தலித் அரசியல் பண்றியா அப்படின்னு கேட்டார் இல்லையா seeman. அதாவது அந்த பெண்மணி ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக நிக்கிறாங்கன்னு பார்க்காம நீ சாதி அரசியல் பண்றியான்னு கேட்டாருல்ல, அதே மாதிரிதான் bjp வந்து காங்கிரஸை நோக்கி நீங்கள் சாதிய அரசியலை முன்னெடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு அவமானப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயுமே இந்த கொள்கையை பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க, முக்கியமா இந்தியா கூட்டணி. ஆஹ் இப்ப பீகார் எலெக்ஷனுக்குமே வரேன். பீகார் எலெக்ஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மாதிரி சவுத் மாதிரியே வந்து பீகாரும் கொஞ்சம் புரிதல் உள்ள மாநிலம் தான். அதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதே ஆரம்பிச்சதே நிதிஷ்குமார் அவர்களுடைய ஐடியா தான். அதை வலுப்படுத்தி அதை கொண்டு போனது வந்து திருமானாவும் அவர்களோட கை கொடுத்து போனது வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். அது இப்போ வந்து தொடர்ந்து இருந்தாலும் நிதிஷ்குமார் வந்து பேக் அடிச்சிட்டார் அப்படிங்கிற வேற விஷயம்.
இருந்தாலும் அந்த ஒரு புரிதல் இருக்குல்ல, அந்த அளவுக்கு அது வந்து ஒரு கொஞ்சமான புரிதல் உள்ள மாநிலம், அதனால இங்க நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு பயந்துட்டு கூட இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம். சரி, இப்ப இங்க ஜாதி வாரிய கணக்கெடுப்புக்கு வரலாம். இப்போ அந்த அழுத்தத்தின் காரணமாக ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் வந்து நிருபர்கள் வந்து ராகுல் அவர்கிட்ட கேட்கும் போது அவர் வந்து பொலிட்டிக்கலி டைம்டு அப்படிலாம் அவர் பார்க்கவே இல்லை. அவர் எப்படி பாக்குறாரு அப்படின்னா, ஆஹ் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதாவது அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ராகுல் வந்து பெரியாரின் பேரனாகவே ஆஹ் மாறிட்டு இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடிஞ்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா, பெரியார் வந்து ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த அந்த கட்சியை வந்து அவர் பயங்கரமா எதிர்த்து இருந்திருப்பாரு. ஆனா எப்பவும் ஒரு தடவை வந்து அவங்க மக்கள் ரீதியா ஒரு முடிவெடுத்து மக்கள் சார்ந்து அவங்க பேசுறாங்க, சமூக நீதி திட்டங்களை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த டைம்ல அந்த கட்சிக்கு பக்கத்துல இருந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாரு, பாராட்டுவாரு. அதே மாதிரிதான் ராகுல் காந்தி bjp கொண்டு வந்திருக்கு அப்படின்லாம் பார்க்க விரும்பல. அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன காரணமாவது இருந்துட்டு போட்டும், என்ன அழுத்தத்தின் காரணமாவது அவங்க எடுத்துட்டு போட்டோம், ஆனா அட்லீஸ்ட் வந்து இந்த திட்டத்தை வந்து அவங்க கொண்டு வர்றது, இந்த கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து பயங்கரமா ஆச்சரியக்குரிய. இந்த இடத்துல வந்து அவர் அரசியல் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனா பண்ணல. அதுக்கு காரணம் அப்படிங்கிறப்போ ரீசெண்டா ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, அதுக்கு காரணம் வந்து அவருடைய ஜோடா யாத்திரையா கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த யாத்திரை அப்போ வந்து அவர் நிறைய வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், அப்புறம் வறுமையில வாழ்ற வர்க்க ரீதியாவே வந்து கஷ்டத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து இன் பர்சன் சந்திச்சாரு இல்லையா? அப்போ அவரால் வந்து அந்த பிரச்சனைகள், அவங்க சந்தி சிக்கல்கள் எல்லாத்தையுமே அவரால் உணர முடிஞ்சிருக்கும். அதனால இந்த மக்கள் மேம்பட்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது சாதிய வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவர் வந்திருக்கலாம். என்னதான் அவர் வந்து கோல்டு ஸ்பூன் சில்வர் ஸ்பூன் பானா இருந்தாலும் அந்த முடிவுக்கு வந்திருந்திருக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், ஒரு ஜேர்னலிஸ்ட்லாம் உட்கார்ந்து அவர்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க, ஒன் ஒன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் கேக்குறாரு, இங்க எத்தனை பேர் வந்து ஓபிசின்னு கேக்குறாரு, ஓபிசி கேக்குறாரு. அப்பவுமே வந்து நிறைய கைகள் வந்து தூக்கப்படல. அப்படின்னா அங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாமே வந்து எஸ்சி கேட்டகரிஸ்ல வர்றவங்க தான், ஓபிசியே இல்ல அப்படின்னா எஸ்சி எஸ்டி எல்லாம் இருக்கவே இருக்காது. அப்படிங்கிறப்போ அவர் நிறைய விஷயங்கள் அவருடைய இந்த பயணம், இந்த இத்தனை வருட அரசியல்ல அவர் கத்துக்கிறாரு. அதனால அவர்கிட்ட நிறைய மாற்றங்கள் பார்க்க முடியுது. அதுதான் வந்து இங்கேயுமே அவ்வளோ ஒரு மெச்சூர்டான ஒரு பதில். அது bjp செஞ்சா என்ன, எந்த காரணத்தினாலும் செஞ்சா என்ன, செய்யறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு பெரியாரின் பேரன். இப்போ இதுல வந்து நிறைய பேருக்கு வந்து சில கொஸ்டின்ஸ் வரலாம். அது அதுக்கு காரணம் வந்து seeman மாதிரியான அல்லக்கைகள், seeman பக்கத்துல இருக்கிற அல்லக்கைகள் வந்து திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டே இருக்கிறனால அந்த கேள்வி வந்து நம்மள மாதிரியான சில பேருக்குமே வந்திருக்கும். அதாவது சென்சஸ் பீகார் எடுத்துச்சு, ஆந்திர பிரதேச தெலுங்கானாவான்னு தெரியல, அவங்க எடுத்தாங்களே நம்ம ஏன் எடுக்க முடியல அப்படிங்கிற கேள்வி வந்து seeman நிறைய இடத்துல முன் வச்சிருப்பாரு, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா சென்சஸ் அப்படிங்கிறது யூனியன் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் கையில இல்லவே இல்லை. அப்ப அவங்க என்ன எடுத்தாங்க அப்படின்னா அதெல்லாம் சர்வேஸ், அதாவது collection of statistics act two thousand eight படி அவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க Bihar twenty twenty two and twenty three அந்த பீரியட்ல. அதே மாதிரி ரீசெண்டா வந்து தெலுங்கானா ஆந்திராவான்னு எனக்கு மறந்து போச்சு, அவங்க வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க பட் டிஃப்ரெண்ட் நேம்ல. இதெல்லாம் வச்சு நீங்க ரிசர்வேஷன்ஸ்ல இல்ல பெரிய பெரிய முடிவுகளை எடுக்க முடியுமானா பண்ண முடியாது. ஒரு மாநிலத்தோடைய ஸ்கீம்ஸ், ஏதாவது ஒரு திட்டம், இந்த இந்த ஏரியால இல்ல இந்த மக்கள் வந்து இவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்காங்க, அதனால அவங்க வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, அதுக்காக நாங்க இந்த ஸ்கீம் கொடுக்குறோம், அந்த மாதிரி பேஸ் பண்ணி ஏதோ சின்ன சின்ன திட்டங்கள் அந்த மாநிலம் கொண்டு வரணும்னு நினைச்சா அது செய்யலாம். இருந்தாலுமே அதையே பாத்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசான bjp பீகார் எதிராக வந்து அவங்க கோர்ட்ல வந்து சேலஞ்ச் பண்றாங்க. பீகாருமே அதுக்கு வந்து கவுண்டர் பார்ட் வைக்கிறாங்க. அப்போ வந்து கோர்ட் ஒத்துக்கிட்டது என்னன்னா, இது வந்து சர்வே, இது வந்து சென்சஸ் கிடையாது, இது வந்து சர்வே, இந்த டூ தௌசண்ட் எயிட் ஆக்ட் படி அவங்க எடுத்திருக்காங்க, அது செல்லுபடி ஆகும்ட்டாங்க. பட் இந்த இந்த சர்வே படி அவங்க வந்து என்னென்ன முடிவுகள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அதாவது முக்கியமா ரிசர்வேஷன்ல அவங்க எந்த முடிவுமே எடுக்க முடியல, அதுதான் நிதர்சனம். சோ பீகார் எடுத்துச்சு, இவங்க எடுத்துச்சு, தமிழ்நாடு எடுக்கல அப்படின்னா தமிழ்நாடுக்கு நிறைய அறிவு புரிதல் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது கிறுக்குத்தனமா துரு துருன்னு seeman சொல்ற மாதிரிலாம் செஞ்சுட்டு போனா அதுக்கப்புறம் வந்து பாமக எப்படி ரிசர்வேஷன் வாங்கி அப்புறம் ஆப்பு வாங்கிச்சோ அதே மாதிரி இங்கேயும் ஆப்பு தான் நடக்கும், ஒண்ணுமே சாதிக்க முடியாது, தண்ட செலவு அப்படின்னு தெரிஞ்சனாலதான் தமிழ்நாடு வந்து அதை மறுபடி மறுபடியும் ஒன்றிய அரசு கிட்ட வலியுறுத்திட்டே இருந்தாங்க. Census act nineteen forty eight படி தான் எடுக்க முடியும், அதுதான் வந்து கான்ஸ்டிடியூஷன் படியே ஏத்துக்கப்படும் அப்படிங்கறனால. சீமானுக்கு அறிவு இல்ல, நம்மளுக்கெல்லாம் இல்லையா என்ன? அதனால இந்த அறிவிட்ட seeman என்னைக்காவது ஏதாவது இந்த மாதிரி உளறிட்டு வந்தானா அது என்ன ஏது ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா இக்னோர் பண்ணிட்டு போங்க அந்த ஆளை. அவன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சை நம்பிட்டு யாரும் வந்து அதை காது கொடுத்து கூட கேட்காதீங்க. இதன் காரணமாக தான் தமிழ்நாடு அரசு வந்து அந்த சென்சஸ் வந்து திரும்ப திரும்ப ஒன்றிய அரசு கிட்ட வலியுறுத்திட்டே இருந்துச்சு. இதுதான் ரொம்ப நாளாவே நோ பாலா இருந்துச்சு. அந்த பாலை இந்தியா கூட்டணி எல்லாரும் சேர்ந்து ராகுல் கையில கொடுக்க ராகுல் ஒரு சிக்ஸர் அடிச்சாரு, பாசிபிள் ஆயிருக்கு.